பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒம்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலையாவது பண்ணணுமே, இதுலையாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்கே ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது, இதில் முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமாக இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்கிறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது விருச்சிக ராசி. காலபுருஷனுக்கு எட்டு. புரட்டாசி மாசத்துல விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை நேயர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புரட்டாசி மாதம் புனிதமான மாதம்தான். நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் புரட்டாசி மாதத்தில் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நான்வெஜ்ஜெல்லாம் நிப்பாட்டிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது எப்போ பன்னெண்டு மாதத்துல அந்த புரட்டாசிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க நம்ம நேயர் பெருமக்கள், அதை நினைவு வச்சுக்கோங்க. அப்போ விருச்சிக ராசி உங்கள் ராசிநாதன் பன்னெண்டில் இருக்காரு. கொஞ்சம் சிக்கனத்தை படுத்துங்க. உங்களுக்கு வேண்டிய நண்பர்களை ரொம்ப எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தார்களையும் எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு எட்டு எழுதிக்கங்க நேயர் பெருமக்கள், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பத்து பத்து நாளைக்குள்ள, அதாவது பத்து வருஷம் வேண்டாம், கடவுள் கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு ஒரு கிரேசிவ், அதாவது ஒரு கிரேட் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பத்து நாள் பத்து வருஷம் வேண்டாம், பத்தாயிரம் ஆண்டு வேண்டாம், பத்து நிமிஷம் வேண்டாம், பத்து செகண்ட் அப்படி இருந்தாலே போதும். அதே மாதிரி அந்த குரு, உச்ச குரு உங்கள் வீட்டை அந்த பத்து நாள் பார்க்குறாரு, போதுமா? அப்போ பத்து நாள் பார்க்கும் பொழுது அப்போ உங்களுடைய பலன் எப்படி இருக்கும்? ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கும் பார்த்தீங்களா? விவசாயத்தில் பெண்டிங் இருக்கும், படிப்பில் பெண்டிங் இருக்கும், திருமணத்தில் பெண்டிங் இருக்கும், புத்திர பாக்கியத்தில் பெண்டிங் இருக்கும், மருத்துவ செலவெல்லாம் நிறைய போயிருக்கும். இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும், நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதில் மாற்று கருத்தா இல்லை. அதனால தான் விருச்சக ராசி அன்பு, பாசம், நேசம், அரசியல் பின்னி பிச்சு எடுத்துருவாங்க. சிம்மத்து கூட அந்த பவரோட விருச்சகத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு, will power உண்டு. ஏன்னா அந்த நீசபங்க ராஜயோகமாக மாறுது. அந்த ராசி மட்டும் நீசபங்க ராஜயோகமாக மாறுது, மற்ற ராசிகள் அப்படி வராது. இப்போ நீங்கள் சிம்மத்தில் எடுத்தோம்னா சிம்மத்தில் சூரியனும் ஆட்சி பெற்றிருக்கலாம், அதில் நீச்சம் யாரும் கிடையாது. கடகத்தை எடுத்துக்கோங்க, நீசபங்க ராஜயோகமாக மாறும். ஏன்னா கடகத்தில் வந்து குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி வரும். அப்போ அந்த மகரத்தை எடுத்து மகரம் அதை விட பெனிஃபிட்டு, மகரம் அதை விட பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் அந்த நீசபங்க ராஜ யோகமாக வரக்கூடிய ரெண்டு கிரகம், ரெண்டு கோள்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு ரியல் எஸ்டேட்டு ரியல் எஸ்டேட்டு கண்டிப்பாக ஹோட்டலு, நீர் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு, எப்போ போனாலும் வெளிநாடு.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டை பற்றி நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். வெளிநாட்டிலே இருக்கலாம், க்ரீன் கார்டு வாங்கலாம், வெளிநாட்டு யோக பலம் இருக்கும், வெளிநாட்டு பொண்ணு கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்தால் உங்களுக்கு விபரீதமான ராஜ யோகத்தை கொடுக்கும். அதனால் அந்த பத்து நாளில் என்னென்ன பெண்டிங் இருக்குதோ அதை முயற்சி பண்ணி கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். உடம்பு ரீதியாக கொஞ்சம் பார்க்கணும், உடம்பு ரீதியாக பார்க்கணும். மருத்துவத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோயின்னு வந்தால் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் அதிகப்படியான நோய். ஏன்னா உடல் ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள். சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால தோல், வயிறு வலி, சும்மா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த இயற்கை உபாதைகள் எல்லாமே அதில் கலந்து வரக்கூடியது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இயற்கை உபாதை ரொம்ப முக்கியம். அவுட்புட்டு முக்கியம், இன்புட்டு இல்லை, அவுட்புட்டு தான் ரொம்ப முக்கியம். அவுட்புட் இருந்தால் தான் நம்ம இன்புட் எதுவும் பண்ண முடியும். அதனால நிச்சயமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு லாபாதிபதியாக அந்த உச்சம் பெற்ற புதன், ஆட்சி பெற்ற புதன் இருக்கார். அப்போ நிச்சயமாக அந்த உங்களுக்கு பகையாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாவக தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதான் பாக்கியம். அந்த பத்து நாளில் ஏதாவது கண்டிப்பாக எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு பாக்கியம் வந்துருச்சு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி வரலன்னா ஜாதகம் சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காரு, இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் புதன் உச்சம் பெற்றிருந்தா தான் அது நடக்கும். ஏன்னா லாபம் உங்கள் விருச்சிகத்துக்கு பதினொன்னுல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார் புதன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய லாபத்தை, திடீர் லாபம், திடீர் லாட்ரி சீட்டு, திடீர் லாபம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படிப்பட்டதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாருக்கு? விருச்சகத்திற்கு. எனவே தயவுசெய்து தொழில் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. நீர் சம்மந்தப்பட்டது, நிலங்கள் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, சாசனம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, மரங்கள் சம்மந்தப்பட்டது, என்னங்க தொழில், என்ன ஹெல்த்து ஹெல்த்து இது ஜவுளி சம்மந்தப்பட்டது, எல்லா தொழிலுக்கும் விருச்சகத்துக்கு உண்டு, எல்லாமே உண்டு. நிலமா விருச்சகம், நீரா விருச்சகம், நெருப்பு கூட வரும். ஏன்னா நீருக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நெருப்பு. நீர் அடித்து நீர் விலகாதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நெருப்பு வராது முதல்ல, நீர் தான் முதல்ல வரும். நீரின்றி அமையாது உலகம். நீரில் இப்போ நம்ம கஷ்டப்பட்டுருக்குறோம், வடக்கெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ நீருக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், வணக்கம் கொடுக்கணும், வாழ்த்து கொடுக்கணும், நன்றி சொல்லணும். அப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு நன்றி சொல்லுவோம், விருச்சக ராசி நேயர்களுக்கு நன்றி சொல்லுவோம். உங்களுக்கு குரு திசையில் சந்தர்ப்பத்தில் நடந்தால் எப்படி இருக்கும்? அப்போ குரு திசையில் சந்தர்ப்பத்தில் குரு பார்க்குறாருல, அஞ்சாம் பார்வை பார்க்குறாருல, அப்போ வெற்றி உங்கள் தானே, உங்களுக்கு வெற்றி உண்டாகும்ல. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் உங்களுக்குரிய தொழில், எந்த தொழிலுங்கும் போது உங்களுக்குரிய எத்தனை தொழில் சொல்லியிருக்கிறேன், அந்த தொழில் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், அந்த தொழில் தான் மேன்மையை கொடுக்கும், அந்த தொழில் தான் உங்களுக்கு நற்பெயரை எடுத்து கொடுக்கும்.
அந்த பேர் உங்களுக்கு நற்பெயரை எடுத்து கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ இவங்க எல்லாத்துக்கும் யார் வணங்கணும்? விருச்சிகத்துக்கு யார் வணங்கணும்? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் போஸ்டரில் போடுறது தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? Process completed, process over. எல்லா வகையிலும் ப்ராசஸ் ஓவர். அப்போ எல்லா வகையிலும் ப்ராசஸ் ஓவர். நம்ம என்ன செய்யணும்? அடுத்த போஸ்டரில் தான் போய் கையெழுத்து வாங்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? அதுக்குரிய கடவுள் யார்? ஆஞ்சநேயர். குலதெய்வம் பிள்ளையார், ஆஞ்சநேயர். சொல்லுங்க, குலதெய்வம் பிள்ளையார் ஆஞ்சநேயர், இந்த மூணு பேர்த்த மட்டும் கும்பிட்டுவாங்க. இந்த மூணு பேர்த்த கும்பிட்டுவாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.